ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், எண்ணெய், கல் உப்பு எடுத்துக்கோங்க. Chicken, ginger garlic paste, garam masala, மல்லித்தூள், சில்லி பவுடர், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸ்பைசஸ்ஸு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வாட்டர். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா போடுறவங்க நிறையா போடுங்க, கம்மியாக போடுறவங்க கம்மியாக போடுங்க. அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணுன்னா கொஞ்சம் வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே சீக்கிரமாக வதங்கிடும். அது கூட வந்து நான் வந்து காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாவும் 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து காஞ்ச மிளகாவோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடிச்சதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதக்கணும். ஏன்னா அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம கிரேவி செய்கிறதுனால வந்து தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தான் ஊற்றணும். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி இருக்குது. ஸோ அதிலே வந்து சிக்கன் வெந்துடும். ஸோ சிக்கன் போட்டு நல்லா சிக்கனை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இது கூட பார்த்திங்கன்னா என்ன சேர்க்கிறேன்னா, குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும் இல்லையா. ஸோ அதை வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சைடு வந்து முட்டை வேக வச்சுருக்கேன். ஸோ அந்த முட்டையை வந்து உரித்து எடுத்துடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு முட்டைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி சண்டே இல்லையா, முட்டை, சிக்கன் கிரேவி, ரசம், ஒயிட் ரைஸ் தான். ஏன்னா வந்து இதோடைய காம்பினேஷன் வந்து எனக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்குமா என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முட்டையை வந்து உரித்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குழம்பு வந்து கிரேவி கொதிச்சான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்கலாமா? கிரேவி வந்து உண்மையாகவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாசனை வேறு லெவலில் இருக்குது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து தண்ணி ட்ரை ஆகி அதோட கிரேவி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. உண்மையாகவே அந்த ஆயிலெல்லாம் அப்படி கொஞ்சம் லைட்டாக மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா. உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படின்னு. நாங்கள் வந்து இப்படி தான் சிக்கன் செய்வோம். ஸோ சிக்கன் கிரேவி வந்து நல்லாவே வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விஜிமின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, இனிமேல் வந்து வீடியோ வந்து ரெகுலராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். ஓகே, பாய்.